திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து சமய சாஸ்திரங்களின் அடிப்படையிலும் ஜோதிடத்தின் அடிப்படையிலும் குறிப்பிட்ட சில ராசியில் பிறந்தவர்கள் ஆமை மோதிரத்தை அணிவது அவர்களின் வாழ்வில் துரதிர்ஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொண்டு வரும். ஆமை மோதிரம் லக்ஷ்மி தேவியுடன் தொடர்புடையது என்பதால் இதனை அணிவதற்கு பல்வேறு விதிமுறைகள் காணப்படுகின்றன. இதனை பின்பற்ற வேண்டியது அவசியம். அப்படி எந்த ராசியினர் ஆமை மோதிரத்தை அணியவே கூடாது என்பது குறித்தும் அதற்கான காரணம் தொடர்பிலும் இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகின்றார்கள். இந்த ராசியினர் தவறியும் ஆமை மோதிரம் அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் வாழ்வில் பல்வேறு பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் புதன் கிரகத்தால் ஆளப்படுகின்றார்கள். இந்த ராசியினர் ஆமை மோதிரத்தை அணிவது தொழில் ரீதியிலும் தனிப்பட்ட வாழ்விலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தும். கன்னி ராசியினருக்கு ஆமை மோதிரம் துரதிருஷ்டத்தையே கொடுக்கும். மீன ராசியில் பிறந்தவர்கள் வியாழன் கிரகத்தால் ஆளப்படுகின்றார்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒருபோதும் ஆமை மோதிரத்தை அணியக்கூடாது. இவர்கள் ஆமை மோதிரத்தை பயன்படுத்தினால் குருவின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இதனால் வாழ்வில் பல்வேறு தடைகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். மேலும் பெரிய நிதி இடர்பாடுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.